தோழர்களே, தமிழக மண்ணை சேர்ந்த இந்த மகன் உங்களுடன் நிற்கின்றேன். நாம் மக்களுடன் சேர்ந்து களத்தில் நிற்போம், அரசியலில் மாற்றத்தை நிகழ்த்துவோம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடங்கியுள்ள நிலையில் இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிக்கையூடாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விரிவான செய்திகளை ஆராயலாம். தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாவது வருடத்தின் ஆரம்ப விழா இன்று பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்த விஜய் முதலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை ஏற்றி வைத்தார். அத்துடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களான வீரமங்கை வேலுநாச்சியார், தந்தை பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள் ஆகியோரது மார்பளவு சிலைகளையும் திறந்து வைத்தார். குறித்த நிகழ்வில் விஜய் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அறிக்கையூடாக முதலாம் ஆண்டு பூர்த்தி தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதில் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு தமிழகமெங்கும் மக்கள் நலத்திட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அந்த அறிக்கையில் கட்சி உறுப்பினர்களை அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடங்கிய நிலையில் இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம் எனவும் விஜய் அறிக்கை விடுத்திருக்கின்றார். 1967, 1977 போன்றே 2026 தேர்தலிலும் அதிகார பாதையை உருவாக்க வேண்டும் எனவும் கட்சியின் ஓராண்டை முன்னிட்டு விஜய் அறிக்கை ஊடாக தெரிவித்திருக்கின்றார். தோழர்களே, தமிழக மண்ணை சேர்ந்த இந்த மகன் உங்களுடன் நிற்கின்றேன். நாம் மக்களுடன் சேர்ந்து களத்தில் நிற்போம், அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துவோம் எனவும் கூறியிருக்கின்றார். தென்னிந்திய நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் கட்சியை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்திருந்தார். அப்போதே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலே தனது இலக்கு என நிர்ணயித்த அவர் அதற்கான அரசியல் பணிகளையும் முன்னெடுத்து வருகின்றார். தமிழகத்தின் பல பகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு பூர்த்தி விழா கொண்டாடப்படுவதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. விழுப்புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு கடந்த வருடம் நடைபெற்ற பின் கடந்த வெள்ளிக்கிழமையன்று துணை பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் ஆகியோர் நியமிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை 1 கோடிக்கும் அதிகமானோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினர்களாக இணைந்துள்ளதாகவும் தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. மற்றொரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன்.